சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இருகரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. வரும் வழி பார்த்தவராய், வரமழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவி சாய்ப்பார். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார். ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்தினின்று கீழே நோக்கினார். அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Come to me, all you that are weary and are carrying heavy burdens, and I will give you rest. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, as long as people wander away from the innermost depth of the soul where God dwells, they can never find rest, for there is nothing else that can satisfy them. All things find rest in their own proper state. The stone lies on the ground, fire rises into the air, and the human soul is drawn to God. கடவுள் குடிகொண்டிருக்கும் ஆன்மாவின் உள் மனத்திலிருந்து அலைந்து திரியும் மனிதர்கள் எந்த நாளிலும் அமைதி காண முடிவதில்லை. ஏனெனில் வேறெதுவும் அவர்களுக்கு திருப்தி அளிக்க முடியாது.
ஒரு காலத்தில் ஹிப்பீஸ் என்ற ஒரு கூட்டம் கூட்டமாக முடி வளர்த்து கொண்டு அழுக்கு ஆடைகளை அணிந்து கொண்டு ஏதோ ஒன்றை இழந்ததை போல அதை தேடுபவர்களை போல இந்திய நாடு முழுவதும் அலைந்து திரிந்தார்கள். எதை தேடி வந்திருக்கிறீர்கள்? சாந்தியை தேடி வந்திருக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் தேடி வந்தது மன அமைதியை தேடி வந்தோம். ஏன் உங்கள் ஊரில் இல்லையா? எங்கள் ஊரில் கிடைக்கல, இந்தியாவில் பாரம்பரிய நாடு என்று கேள்விப்பட்டோம். ஆகவே இங்கு நிறைய சித்தர்களும் புண்ணிய புருஷர்களும் வாழ்ந்த இடம் என்று அறிகின்றோம். ஆகவே இந்த நாட்டை நாடி தேடி வந்தோம். ஆனால் அந்த காலத்தில் சித்தர்கள் வாழ்ந்தார்கள் அல்லவா, ஞானத்தை கண்டவர்கள். ஆகவே அந்த மன அமைதியை தேடி வந்தார்கள். ஆனால் என்ன சொல்லப்படுகிறது? உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற இறைவனை கண்டுகொள்ளாமல் வெளியெல்லாம் அலைந்து கொண்டிருப்பவர்கள். அதுதான் உண்மை. உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன், என்னை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள். அதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய செய்தி. அதுவும் யார் பெரும் சுமை சுமந்திருக்கெல்லாம் கூட, சாதாரண சுமை என்றால் கூட பரவாயில்லை, பெரும் சுமை உன்னால் தாழ முடியவில்லையா, தாங்க முடியவில்லையா, என்னிடம் வா, உனக்கு அமைதியை தருவேன், இளைப்பாறுதல் தருவேன், களைப்பை போக்குவேன், உற்சாகத்தை ஊட்டுவேன், ஆர்வத்தை கொடுப்பேன். எல்லாவற்றையும் தரக்கூடியவர் நம் ஆண்டவர். கல்லை மேல் நோக்கி எரியும் போது அது பூமியைத்தான் நாடும். நெருப்பு எரியும் போது காற்றை நோக்கித்தான் செல்லும், அது மேல் நோக்கித்தான் எரியும். அதுபோல மனித ஆன்மா கடவுளை நோக்கித்தான் ஈர்க்கப்படும். இவைகளெல்லாம் தத்துவங்கள், மாற்ற முடியாது, வேறு வகையில அதை திசை திருப்பவும் முடியாது. இப்படித்தான் அது நடக்கும். ஆகவே அதனுடைய ஓட்டத்திலே நாம் சென்று நம்முடைய வாழ்வை அதனுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவா உம்மிலன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இப்படி அகுஸ்தினார். Cannot find rest until it rests in you. உம்மை அடைந்தால் அன்றி. சாதாரண ஒரு பழக்கம். என்னுடைய நாயை காலையில் நான் தான் கட்டணும், நைட் நான் தான் அவுத்து விடுவேன். ரெடியாக வந்து நிற்கும். அதனுடைய இடத்தில் கட்டினால் அது உடனே சரியாக அமைதியாக படுத்து ஓய்வெடுக்க ஆரம்பி ராத்திரி பூரா எல்லாம் சுற்றிட்டு இருக்கோம். ஒரு நாள் அந்த செயினை காணோம், வேறு எங்கேயோ வச்சுட்டாங்க போல இருக்குது. வேற ஒரு செயினை ஒரு பக்கத்தில் கட்டிட்டேன், அது கொஞ்சமானதான் அதுக்கு மூவ்மெண்ட் கிடைக்கும். அது அமைதியாக இருக்க முடியல.
அங்கேருந்து அழுகின்ற குரலில் கூப்பிடுது, எனக்கு இது சௌகரியமாக இல்லை, என்னுடைய இடத்துக்கு அனுப்பு. தொடர்ந்து அந்த நற்செய்தியில் வருகின்றவனை போல சங்கிலியை கழட்டி விட்டோன்னு நேராக அதனுடைய அறைக்கு போய்விட்டு போய் கதவை சாத்திட்டு வந்தோம். உம்மை அடைந்தாலன்றி என் ஆன்மா காண்பதில்லை என்று அகுஸ்தினார் ஆன்மீகத்தில் சொல்றார். சாதாரண தத்துவம் எனக்குரிய இடத்தில் இருந்தால்தான். ஆங்கிலத்தில் ஒன்று சொல்வார்கள், east or west, home is best. எங்கே போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போறியா இல்லை வேற இடத்துக்கு போறியா, எங்கே போறியா, நம்ம வீட்டுக்கு வந்தா தான் நமக்கு நிம்மதி, நம்ம படுக்கையில் படுத்தா தான் நல்ல தூக்கம். உம்மை அடைந்தாலன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. கண்ணீர் அதுவே இயேசுவின் இதயத்தை துளைத்த கண்ணக்கோலானது. இதோ தேவ இறுக்கங்கள் தளர்ந்து போன ஜீவ ஆத்மாவாய் சீலன். இயேசுவுக்கும் இப்படிப்பட்ட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்ததா? இருந்தது. கெத்செமனி தோட்டத்திலே இரத்த வியர்வை வியர்க்க வல்லவையா? உயர்ந்த கட்ட டிப்ரெஷன், உயர்ந்த கட்ட டிப்ரெஷன். அடுத்த நாள் நடக்கக்கூடிய அத்தனை வேதனைகளையும் உள்வாங்கிய பொழுது, அதை அனுமானித்த பொழுது உடலிலிருந்து இந்த இரத்தம் துளி துளியாக வேர்வைகளாக வந்தது. கொஞ்சம் நம்புவதற்கு கடினமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கூட ஐந்து காயம் வரப்பட்டவர்களை பார்க்கிறோம். பாதிரே பியோ ஒன்று நமக்கு தெரியாது, பார்த்திருக்க மாட்டோம். சகோதரி ஒருத்தர் இருக்கிறாங்க இந்த தஞ்சாவூரில், கார்மலைட் சிஸ்டர், ஐந்து காய வரம், ஐந்து காய காயங்களை பெற்றவர். சைனாவில் ஒரு அமெரிக்கன் சிஸ்டர் கடைசியில் விடுதலை செய்து அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டாங்க. அமெரிக்காவில் அவர் இருக்கும் பொழுது அவ்வப்பொழுது உடல் முழுவதும் முத்து முத்தாக, அல்லது குறைந்தபட்சம் பாதத்திலும் கைகளிலும் முத்து முத்தாக இரத்த வியர்வை வேர்க்கிறது. எப்படி, எப்பொழுது இது நடைபெறுகிறது? அப்பொழுது அந்த சிஸ்டர் சொல்லுவாங்க, எப்பொழுதெல்லாம் நான் அனுபவித்த அந்த கஷ்டத்தை என்னை அறியாமல் நினைவு கூறுகிறேனோ என்னை என்னுடைய உடல் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த நடுக்கத்துக்கு பிறகு இந்த வியர்வை இரத்தமாக இருக்கும்.
உண்மை நிகழ்ச்சிகள். ஆக மனிதருக்கு இப்படி இயேசுவுக்கு அன்று கெத்செமனி தோட்டத்திலே அந்த உலகத்தின் பாவங்களினுடைய கனாகணம் அவருடைய உடலை நடுங்கச் செய்தது. உடல் முழுவதும் இரத்தத்தின் வியர்வைகளை சுமந்தது. Carry everything to God in prayer. What a friend we have in Jesus. இயேசுவிடம் நாம் ஒரு உண்மையான நட்புடன் இருந்தோம் என்றால் அவரிடம் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பிரச்சனைகளையும் சகல வாழ்க்கையினுடைய அனுபவங்களையும் அவரிடம் எடுத்துச் செல்வோம். Everything to God in prayer. உன் ஜெபத்தில் அனைத்தையும் கடவுளிடம் ஒப்படைத்து விடு. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, inflame my heart with love for you and for your ways, and help me to exchange the yoke of rebellion for the yoke of submission to your holy and loving word. Set me free from the folly of my own sinful ignorance and rebellious pride, that I may, I wholly desire what is good and in accord with your will. ஆண்டவராய் இயேசுவே, உமக்கும் உம் வழிகளுக்கும் அன்பினால் பற்றி எரியும் இதயம் தாரும். எதிர்ப்பின் நுகத்திற்கு பதிலாக உம் திரு அன்பின் வார்த்தைகளுக்கு பணிகின்ற நுகத்தை ஏற்க உதவியருளும். பாவத்தின் தளைகளினின்றும் மாயையினின்றும் எதிர்க்கும் அறியாமையினின்றும் எங்களை விடுவித்தருளும். அதனால் நன்மையானவற்றையும் உம் சித்தத்திற்கு ஏற்புடையனவற்றையும் முழுமையாக ஆசிப்போமாக. இதோ எங்கள் வேதனைகள், சோதனைகள், இன்னல்கள், இக்கட்டுகள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகள், பல வகையான மனக்கவலைகள் என்ற சுமைகளை எல்லாம் நாங்கள் உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன்.
நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார்.
வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.